Ramanathapuram மாவட்டம் Melaparthibanur அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு போதிய கழிப்பறை வசதிகள் செய்து கொடுக்க கோரியும் அலட்சிய போக்கில் நடந்து கொள்ளும் தலைமையாசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மாணவர்களின் பெற்றோர்கள் மனு அளித்தனர்.
வந்திருக்கோம். Melaparthibanurல அரசு மேல்நிலை பள்ளியில வந்து 310 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதுல 172 மாணவர்களும் 137 மாணவிகளும் படிக்கிறாங்க. அதுல மாணவிகளுக்கு கழிவறை வசதி இருக்கு. ஆனா இதுல வந்து 137 மாணவர்களுக்கு வந்து இது நாள் வரைய கழிவறையே கிடையாது. அந்த ஸ்கூல்ல இது நாள் வரைய வந்து அந்த ஓடை பக்கம் தான் சைட்ல போயிட்டு இருந்தாங்க. மலம் கழிக்கணும்னாலும் அவங்க அந்த ஓடையில போய் தான் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு உதாரணத்துக்கு என் பையனே இருக்கான், அவன் போனான்னு சொல்லி நானும் கண்டிச்சிருக்கேன். அது போக நான் இந்த ஸ்கூலோட SMC தலைவர். அதனால போன வருஷம் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா தீர்மானம் ஒண்ணு போட்டு பிரைவேட்ல இருந்து ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த டாய்லெட்ல வந்து 6 மாணவர்கள் வந்து யூரின் போற மாதிரியும் 2 டாய்லெட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க. ம், சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த போட்டதுல வந்து இவங்க இவ்வளவு நாளா போகவே விடல. அப்ப நான் போக ஏன் விடலைன்னு சொல்லிட்டு குவார்டர்லி லீவ் போட்டு கேட்டதுல பெரிய பிள்ளைங்களை மட்டும் அலோவ் பண்ணாங்க. இப்ப சின்ன பிள்ளைங்களை வந்து ஓட பக்கம் தான் நீ கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஓட பக்கம் தான் போயிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் தவறி கூட விழுந்திருக்கான். அதோட பேரண்ட் இருக்காங்க. தவறி விழுந்து அவனோட சகதி ட்ரெஸ் எல்லாம் ஈரத்தோட ஈவினிங் வரைய வந்திருக்கான் அந்த பையன். அதை இப்ப போய் நான் கேட்கும் போது அவங்க ஹெச்எம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா ஓட பக்கம் தான் அவன் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தா நான் கண்டிப்பா அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க.
ம்.
அப்ப அவங்க சொல்லும் போது நான் கேட்டேன், அப்ப உங்க பையன் இங்க படிக்கிறானா அப்படின்னு கேட்டேன். அப்ப படிக்கல. அப்ப அப்படியெல்லாம் வசதி வேணும்ன்றனால என் பையனை பணம் கட்டி நான் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறேன். அப்ப இந்த மாதிரி வசதி எல்லாம் வேணும்னு நீங்களும் ஃபீஸ் கட்டி படிக்க வைங்கன்னு அவங்க ரெஃபர் பண்றாங்க.
தலைமை ஆசிரியர் சொல்றாரு.
தலைமை ஆசிரியரே சொல்றாங்க. அப்ப அவங்ககிட்ட வசதி இருக்கு, அதனால அவங்க போய் சேர்த்துருவாங்க. நாங்கெல்லாம் வந்து அன்றாட வேலை கூலிக்கு போறவங்க, எங்ககிட்ட அந்த மாதிரி கிடையாது. ஆனாலும் கடன் வாங்கி படிக்க வைப்போம். ஆனா நாங்க என்ன நினைக்கிறோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாதான் பின்னாடி அவனோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இதுலதான் நாங்க அந்த அரசு பள்ளியிலேயே படிக்க வைக்கிறோம். அது எங்க ஊரை விட்டுட்டு எங்க ஊர்ல இருக்க பள்ளியை விட்டு நான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பள்ளியில இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, டீச்சர்ஸோ இவங்க எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு சேஃப்டி கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. இப்ப அலட்சியமா பேசுற இந்த தலைமை ஆசிரியரை நம்பி நாங்க எப்படி பள்ளிக்கு எங்க பிள்ளைங்களை நாங்க அனுப்ப முடியும்? அதனால இனிமே எங்க பள்ளிக்கு வந்து இந்த தலைமை ஆசிரியர் இருக்கிற பள்ளிக்கு இனிமே எங்க பிள்ளைகளை நாங்க அனுப்ப மாட்டோம் அப்படின்னு நாங்க எல்லாரும் முடிவு எடுத்திருக்கோம்.
ம்.
எங்களுக்கு கழிவறை கட்டி கொடுக்கணும் தான், ஆனாலும் இதுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து ஹெச்எம்மும் ஒரு தலைமை சரியில்லைன்னா அந்த ஸ்கூல் வந்து நல்லா இருக்காது. அப்ப தலைமை பின்னாடிதான் எல்லாருமே போவாங்க. அப்ப அங்க தலைமையே சரியில்லை. அதனால எங்களுக்கு வந்து எங்க பள்ளிக்கு வந்து தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களையும் மாற்றி கொடுத்தீங்க, எங்க அந்த ஸ்கூல்ல பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் இனிமே எங்க பிள்ளைங்களை அனுப்புவோம்.
எடுத்து எடுத்து கீழே போற போனேன்.
இல்லைன்னா நாங்க எல்லாரும் மொத்தமா சேர்ந்து டிசி வாங்குறதா முடிவு பண்ணிருக்கோம். அதுக்குதான் இன்னைக்கு பாக்குறதுக்காண்டி வந்திருக்கோம் கலெக்டர்.
சரி.
உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேரு மாலா. அதுலயும் அவங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. நான் போய் சொன்னதுக்கு போன வாரம் அவங்க கலெக்டர் ஆபீஸ் வந்திருந்தாங்களாம். கலெக்டர் ஆபீஸ்ல ரெஸ்ட் ரூம் பாத்ரூம்ல வந்து தண்ணி வரலையாம். அப்ப நான் சொன்னேன், தண்ணி வரலைன்னா அப்ப நீங்க போய் கேட்கலாமே, ஒருவேளை மோட்டர் போட மறந்து தண்ணி தீர்ந்து போயிருக்கலாம், இல்ல அவங்க ஏதாவது பேசுனா கம்ப்ளைண்டா கொடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது உங்க வேலை, எதுக்கு எடுத்தாலும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, நாங்க அப்படிலாம் கிடையாது, கவர்மெண்ட்னா இப்படிதான் இருக்கும், கவர்மெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். நாங்க அதனால வந்து கவர்மெண்ட் கட்டடம் இடிஞ்சு போயிருக்கோம், தண்ணி வராது, இந்த மாதிரி பிரச்சனை கவர்மெண்ட்ல இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு கலெக்டர் ஆபீஸை எடுத்துக்காட்டா அவங்க சொல்றாங்க. நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் பாத்ரூம் போகாம வந்துட்டேன். அப்ப நான் சொன்னேன், நீங்க ஒரு நாளுங்கிறனால பாத்ரூம் போகாம வந்துட்டீங்க, இதே இது கண்டினியூவா நீங்க கலெக்டர் ஆபீஸ் தான் போகணும், அதே ரெஸ்ட் ரூம் தான் யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கான ரெக்கார்ட் என்கிட்ட இருக்கு, அவங்க பேசுனதுக்கான ரெக்கார்ட்லாம் நான் வச்சிருக்கேன், அதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அப்ப அதை அவங்க கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இது நீங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துருவோம்.
குழந்தைங்களை வந்து வெட்ட வெளியில வந்து பாத்ரூம் போக சொல்றாங்க. அங்க வந்து பக்கத்துல வந்து சுடுகாடு வேற இருக்காது. எந்த நேரம் வந்து அதுல வந்து போனோம் அந்த வந்து எரியும்னு சொல்ல முடியாது. அதை பார்த்து கூட சில குழந்தைங்க வந்து அரண்டு போய் சில நாள் பள்ளிக்கு போகாத சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அவங்க வந்து எப்படின்னா குழந்தைகளை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துறாங்க. நீங்க இங்கிட்டு தான் போகணும், பெரியவங்க மட்டும்தான், பெரிய பையங்க மட்டும்தான் வந்து பாத்ரூம் போகணும். ஏன் பெரிய பையங்களை மட்டும் பாத்ரூம்ல அலௌட் பண்றாங்கன்னா, அந்த பையங்க வந்து தவறுகள் எதுவும் செஞ்சிருவாங்க, மற்றபடி தீய பழக்கங்கள்ல பெரிய பசங்க போயிருவாங்க. அதனால பெரியவங்க மட்டும் பாத்ரூம்ல போகணுமா, சின்ன குழந்தைங்க வந்து வெட்ட வெளியில தான் போகணுமா? அந்த குழந்தைங்க வந்து வெட்ட வெளியில போகும்போது சப்போஸ் வந்து அந்த ஓடையில போகும்போது தன்னுடைய காலை போய் கழுவணும் அப்படின்னு சொன்னா கூட வழுக்கி விட்டுரும். அது இந்த வழுக்கி விடுற ஒரு இதுல வந்து வழுக்கி விட்டுருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அவங்க வந்து இழப்பீடு வந்து ஒன்றும் சொல்லவே முடியாது. அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த மரணமே அதுகளுக்கு வந்தாலும் இல்ல ஒரு கால் வந்து ஸ்லிப்பாய் அது வழுக்கி விட்டு விழுந்தாலுமே அவங்களுக்கு வந்து அவங்க ஒண்ணுமே சொல்ல முடியாது அவங்களால. அந்த பிள்ளைகளுக்கு இழப்பீடு கொடுத்துருவாங்களா? கொடுக்க முடியாது. அப்ப நாங்க அதுக்கு முன்னாடி பின்னாடி வர்றதை வந்து நாங்க முன்னாடியே நீங்க தடுங்க, பிள்ளைங்களை அப்படி விட்டுறாதீங்க, குழந்தைங்களை கேர் எடுத்து பாதுகாத்து நாங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து விஸ்தாரமான இது கல் இது கழிவறை வேணும், விஸ்தாரமான கழிவறை வேணும், பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
என்ன செய்யணும்னா சொல்லுங்க. கழிவறை. கழிவறை.
முக்கியமா பிள்ளைங்க ரொம்ப வந்து பிள்ளைங்களை வந்து
பொம்பளை பிள்ளைகளையும் அப்படிதான் போக சொல்றாங்களா?
பொம்பளை பிள்ளைங்கள இல்ல, ஆம்பளை பசங்களை.
ஆம்பளை.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாத்ரூம் இருக்கா, அவங்க அதுல போய்க்கிறாங்க. ஆனா பசங்களை வந்து சின்ன பையங்க 6ல இருந்து 8ல இருந்து வெட்ட வெளியில போங்க, மித்த 9வது 11 12 அவங்க மட்டும் இந்த தீய பழக்கங்கள் அதை பண்ணிடுவாங்களா, அதனால அவங்கள மட்டும் பாத்ரூம்ல அலோட் பண்றாங்க.
சரி.